நெஞ்சத்தை கிள்ளாதே சீரியல் ப்ரமோ ரிவ்யூ பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சகுந்தலா காஃபி எடுத்துக்கிட்டு மாயா ரூமில் போய் கதவை தட்டுறாங்க. மாயா வந்து திறக்காம அப்படியே ஃபிக்ஸ் வந்து கீழே விழுந்துடுறாங்க. சகுந்தலா திறந்து பார்த்தோன்னே மாயா ஃபிக்ஸ் வந்து துடிச்சிக்கிட்டு இருக்காங்க. அதை பார்த்துட்டு காஃபியெல்லாம் கீழே போட்டுட்டு கத்த ஆரம்பிக்கிறாங்க. அபிஷேக் இங்கே வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டோன்னே அபிஷேக் வந்து ஓடி வராரு. அதுக்கப்புறம் பாட்டியும் வந்து பார்த்துடுறாங்க. கௌதமை பாட்டி வந்து போய் ரூமில் நின்று கதவை தட்டு தட்டுன்னு தட்டுறாங்க. கௌதம் வெளியில் வந்தோடனே, வா கௌதம், நீ மேலே வந்து மாயாவை பாரு அப்படின்னோடனே, என்னாச்சு மாயாவுக்கு அப்படின்னு கௌதமும் மதுமிதாவும் கேட்குறாங்க. அதை நீயே வந்து நேரில் பாரு அப்படின்னோடனே கௌதம் மதுமிதா ஓடி வராங்க. அங்கே போய் பார்த்தா ஃபிக்ஸில் வந்து துடிச்சிக்கிட்டு இருக்காங்க நம்ம மாயா. அப்போ கௌதம் வந்து உடனே நீ போய் காரை ரெடி பண்ணு அப்படின்னு அபிஷேக் அனுப்பிட்டு, மதுமிதாவை நீ ஹாஸ்பிட்டலுக்கு ஃபோன் பண்ணி தகவலை சொல்லிடு அப்படின்னு மாயாவை தூக்கிட்டு போகிறாரு கௌதம். அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டலில் சேர்த்துடுறாங்க. அங்கே மாயாவை வந்து எப்படியோ காப்பாற்றிடுறாங்க. என்ன நடந்தது அப்படின்னு டாக்டர் வந்து சொல்லிடுறாங்க. அதை கேட்ட மாயா வந்து, அண்ணா இத்தனை வருஷத்துக்கு அப்புறம் நீ என்னை அடித்ததே கிடையாது, ஆனால் இந்த தடவை நீ இவ்வளோ கோவப்பட்டு அடித்து நான் ஒரு புது அண்ணனை அன்னைக்கு பார்த்தேன் அப்படின்னோடனே, நான் செஞ்சது அவ்வளோ பெரிய தப்பா அப்படின்னு கேட்டோன்னே சகுந்தலா வந்து மனசில் வந்து சொல்கிறாங்க, இவ இன்னமும் வந்து கௌதமோட கோவத்தை கிளப்புறா பாரு, இன்னமும் தப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி அவனுக்கு கோவம் வர மாதிரியே பேசுகிறா பாரு அப்படின்னு மனசில் வந்து சொல்லிட்டு சகுந்தலா வந்து இவளை என்ன தான் பண்ணுறதுன்னு தெரியல, திரும்ப திரும்ப அதே தான் பேசிகிட்டு இருக்கா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அந்த இடத்துல கௌதம் பேச ஆரம்பிக்கிறாரு. இங்கே பாரு மாயா, நீ குழந்த வேணான்னு உன் கெரியருக்காக முடிவெடுத்துன்னு வச்சுக்க, அதை இந்த வீட்டில் இத்தனை பேர் இருக்கோம்ல, யாராவது ஒருத்தர்கிட்டயாவது சொல்லியிருக்கணும். நீயா தனியாக முடிவெடுத்து இப்படி குழந்தைய கலைச்சது வந்து தப்பு தான் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னா, இங்கே பாரு, இது மாதிரி இன்னொரு தடவை செய்கிற வேலை மட்டும் வச்சுக்காத, ஒன்று என்கிட்ட நீ சொல்லியிருக்கலாம்ல, ஏன் சொல்லாமல் பண்ண அப்படின்னோடனே, நான் இனிமேல் அதை மாதிரி செய்ய மாட்டேன்னொன்னே, சரி உன் உயிரை பணயம் வச்சு நீ அந்த குழந்தைய கலைச்சிருக்க பார்த்தியா, நீ செஞ்ச வேலைக்கான விளைவை பற்றியா, இப்போ அதனால தான் உயிரை பணயம் வச்சுருக்க, அந்த நிலமையில இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு, சரி இதுவே முதலும் கடைசியுமா இருக்கட்டும், இனிமேல் வந்து இதுமாரி ஒரு வேலையை வந்து என்றைக்கும் வந்து செய்யணும்னு நினைக்காத அப்படின்னோடனே சகுந்தலா வந்து இங்கே பற்றியா தெரியாமல் பண்ணிட்டா கௌதம் அப்படின்னு சொல்லி அவளை எப்படி.